எப்படி உடஞ்சிருக்குன்னு பாருங்க. இது ஆல்ரெடி உடஞ்சிருந்துச்சி, இதுக்கு ஒன்று வைக்கணும். இது இப்போ இந்த வண்டியை கொண்டு வந்து ஏற்றி இறக்கி எங்கே பாருங்க, தண்ட செலவு தான் நம்மளுக்கு வருது.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டுக்கு வந்தாச்சுங்க பாருங்க. பூளை பூவலே குமிச்சு வச்சுருக்குறோம். இது வந்து சங்கராந்தி அந்த திருவிழாவுக்கு வந்து சேல் பண்ணுறதுக்காக வச்சுருக்குறோம். எவ்வளோ போகுது என்ன ஏதுன்னு தெரியல. இப்போ தான் ஃபஸ்ட் டைமு. இந்த அதுக்குள்ளேயே கொட்டியே போயிட மாட்டேங்குதுங்க பாருங்க, பயங்கரமாக கொட்டி கிடக்குது. நான் வந்து நைட்டி சரி ஒவ்வொன்றா பிக்சர் எடுத்து நம்ம போட்டால் தான் நைட்டி உங்களுக்கு வந்து டிசைன் தெரியும், ஆர்டர் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் இங்கே என்னடான்னா குமிச்சு கிடக்குது. எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் என்னன்னு தெரில, இந்த ஒரு மூணு மாசமா வரவு வந்து ரொம்ப கம்மி, செலவு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அது ஏன்னு எனக்கு தெரியல. இதுக்கு முன்னாடியெல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு தான் இருந்துச்சு. ஆனால் இந்த மூணு மாசமா ரொம்ப ஒரு நெருக்கடியாக இருக்குது. எப்படி சொல்கிறது, இப்படி வாங்கினா இப்படி போயிடுது, இப்படி வாங்கினா இப்படி போயிடுது. அது பத்தாம இருக்குது. இப்போ ஒரு பத்து ரூபா வாங்குறோம்னா அதுக்கு இருபது ரூபாய்க்கு முப்பது ரூபாய்க்கு செலவு வருது தவிர முன்னாடியெல்லாம் இப்படி இல்லை. பத்து ரூபாய்க்கு வாங்கினாலும் அஞ்சு ரூபா செலவு அப்படி தான் இருக்கும். இப்போ என்னன்னு தெரியல, அப்படி தான் இருக்குது. இதுக்கு ஏதாவது ஒன்று சொல்யூஷன் சொல்கிறீங்களா? ஆனால் வெட்டி செலவுன்னு சொல்ல முடியாது, எல்லாமே வந்து ரொட்டேஷன் தான். இந்த வீட்டுக்கு கட்டுற பணம், வண்டிக்கு, அப்புறம் சீட் எடுத்தது எடுக்காது, அந்த மாதிரி தான் வரும். கடவுள் புண்ணியத்தில் வேறு ஏதாவது விரை செலவெல்லாம் இல்லை. கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு தெரியல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பார்க்கலாம், ஓரளவுக்கு நல்லா இருக்குமே என்னமோ தெரியல. இங்கே பாருங்க, குழந்தைங்க விளையாடவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். பாவம், இங்கே வந்து செலிப்ரேட் பண்ணி அந்த ஒரே நாள் தான் பலூனு, அப்புறம் வேஸ்ட். அங்கே பாருங்க, குழந்தைங்களுக்கு யாராவது கொடுத்துருந்தா கூட நல்லா மனசார விளையாடி இருப்பாங்க. இது இப்போ எடுத்தோம்னா உடஞ்சிருங்களா? மறுபடியும் ஊத முடியுமா? குழந்தைங்க விளையாடவே இல்லை. ஊமையாட்டு இருக்கிறேன்,
ம். நீ பேசிகிட்டு இருந்த.
ஊத முடியுமா? எல்லாம் வேஸ்ட்டாக போச்சு. இனிமேல் கொஞ்சம் குழந்தைங்க வளர வளர டெக்கரேஷன் குறைச்சிக்க வேண்டியது. எதுக்கு தேவையில்லாம. அப்போல்லாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக விளையாடுவாங்க. சுகாசு ஆரா சுகாஸ் குட்டியெல்லாம் சின்னதாக இருக்கும்போது அப்படி பலூனோட அப்படி விளையாடுவாங்க. நம்ம கேக் வெட்டி முடிச்சோன்னே எல்லா பலூனும் விளையாடி இது பண்ணுவாங்க. இப்போல்லாம் அவ்வளோக்கு இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கிறது இல்லை பலூன் மேலே. ஆதிரன் குல்ட்டி வந்திருந்தா வேணா இதெல்லாம் உடச்சி தள்ளி தள்ளி இருக்கு. அதுவும் ஊருக்கு வரவே இல்லை. ஓகே, இன்னைக்கு வந்து நைட்டி கலெக்ஷனெல்லாம் நான் வீடியோ போடுறேன். அப்படி இந்த வீடியோலேயே கூட ஜாயின் பண்ணி போடுறேன், பாருங்கள். உங்களுக்கு யாராவது நைட்டி தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து கலெக்ஷன் அங்கே வர அந்த பூச்செடி வறண்டு அந்த இதுவும் வந்து விற்பனைக்கு.
ம்.
ஏன்னா சங்கராந்தி திருவிழாக்கு இதுதானே செய்வாங்க, அதனால இதுவும் இதெல்லாம் வந்து எங்கள் மாமியார் மாமனார் வந்து அது உடச்சிட்டு வந்தது. இது இதெல்லாம் அவங்க கொடுத்தது, நாங்களாம் இன்னும் உடைக்கவே இல்லைங்க. ஆவாரம் பூ வந்து உடைக்கணும். அது
லைட் போடு.
மூங்கில் செடி வேஸ்ட்டாகவே போச்சு போ. இளவரசன் அன்னைக்கு கண்டபடி வேஸ்ட்.
இங்கே இருக்கிற மாதிரி இருந்தால் ஊற்றி வைக்கல.
கம்முன்னு அங்கேயே எடுத்துகிட்டு போயிருந்தா கூட இருக்கு. அங்கே எடுத்து போனால் வைக்கிறக்கே இடம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டே ஜாமான வீடு ஃபுல்லாக கிடக்குது.
ஆடு சாப்பிட்ருமே.
இல்லை உள்ளே வைக்கலாம், வீட்டுக்குள்ளே வைக்கிறது தானே சாமி போட்டா கிட்ட. அங்கேயும் மறந்துடுமே நூற்று. அவன் இருக்கிற வரைக்கும் பச்சை பசேன்னு வச்சுருந்தாங்க இளவரசன் மட்டும். நாங்கெல்லாம் கந்தங்கோலம். இங்கே பாருங்க, அடுப்பு க்ளீன் பண்ணவே இல்லை. அந்த அடுப்பு வேஸ்ட்டாக கிடக்குது. பிளாக் கலர் உயரம் போச்சு, எல்லாம் நஷ்டமாகுது எனக்கு. இன்னொரு சார் அப்படியே திருப்பி போவோம். இது ஒரு கத்தை எவ்வளோக்கு நீங்கள் இது அப்படி கடையில் வாங்கியிருந்தீங்கன்னா இது ஒரு கத்தை எவ்வளோக்கு வாங்குனீங்கன்னு சொல்லுங்கள். என்ன ரேட்டுன்னு எங்களுக்கு அதுவும் தெரியல. இந்த ஆகலின்னு அக்கடாத எடுத்து வீசிட வேண்டியது.
ம்.
வெயில் வரும்னு சொல்லிட்டு தேங்காய் பருப்பு எடுத்துட்டு வந்து வெயிலே வரலைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஃப்ரெண்ட்ஸ் டபுள் எக்ஸ்எல் இது வந்து பார்த்தீங்கன்னா கத்திரி blue colour, Black colour, sandal colour மூணும் சேர்ந்த மாதிரி டிசைனு. ஃபுல்லாக அப்படி தான் வரும். மேலே வந்து இந்த டிசைனு கத்திரி ப்ளூ கலர் நல்லா டார்க்காக இருக்கும். வீடியோவில் உங்களுக்கு எப்படி தெரியுதோ தெரில. எல்லா நைட்டியுமே பார்த்தீங்கன்னா டார்க் கலர் தான். இந்த நைட்டி வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா நேவி அண்ட் சாண்டில் சேர்ந்த மாதிரி க்ரீன் கொஞ்சம் லைட்டாக வருது. க்ரீன் முன்னாடி மட்டும் ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா டார்க் நேவி அண்ட் சாண்டிலில் வந்து டிசைன் லீஃப் மாதிரி வந்திருக்குது. இது உங்களுக்கு வீடியோவிலேயே டார்க்காக தான் தெரியும், ரொம்ப டார்க்கு பார்த்துக்கோங்க. இந்த நைட்டி வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டபுள் எக்ஸ்எல் இப்போ நான் காட்டுறது எல்லாமே. ஃப்ரெண்ட்ஸ் இது பார்த்தீங்கன்னா full and full navy sandal rose colour லைட்டாக வருது இந்த பூவில் டிசைனில். அப்புறம் முன்னாடி வந்து ஸ்கை ப்ளூ எல்லோ ரெட்டு இது மாதிரி வருது. இதுவும் நல்லா டார்க் கலர் தான். இந்த நைட்டி வேணும் அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டபுள் எக்ஸ்எல் ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இந்த நைட்டி பார்த்தீங்கன்னா மெரூன் சாண்டில் முன்னாடி டிசைன் டார்க் மெரூனு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இது ரெட்டுன்னு சொல்ல முடியாது, ஆரஞ்சுன்னு சொல்ல முடியாது, ரெண்டும் கலந்த மாதிரி ஒரு டார்க் கலர். உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதோ அதே மாதிரி தான் நேர்லேயும் இருக்கும். இதுவும் டபுள் எக்ஸ்எல் தான். இந்த நைட்டி வேணும் அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Double X L dark colour. Friends இந்த நைட்டி பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து red colour, dark red colour, அப்புறம் ஃபுல்லாக மெரூன் வருங்க, மெரூன் ஒயிட்டு இந்த கலரில் வந்து டிசைன்.
இதுவும் ஒரு டார்க் கலர் தான், டபுள் எக்ஸ்எல். வேணும் அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மேலே வந்து காப்பி கலர், கீழே ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வெந்தய கலர் பூ டிசைன். இதுவும் டபுள் எக்ஸ்எல். இது வேணும் அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, ஆனியன் தாள் கலர் நல்லா டார்க்காக இருக்குது. மேலே வந்து மெரூன் கலர், நல்லா டார்க் கலர் டிசைனு. ஆனியன் தாள்லையும் வருங்க, செம்மையான டார்க்கு, சூப்பராக இருக்கும் இந்த கலரு. டபுள் எக்ஸ்எல் வேணும் அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Friends, pink and dark pink, அப்புறமா க்ரீனு பாருங்க, டிசைன் எப்படி இருக்குன்னு சிக்ஸாக் மாதிரி. இதுவும் ஒரு நல்லா டார்க் கலர். இது வேணும் அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Double XL. Friends, இது வந்து பிஸ்தா க்ரீனு பாருங்க, மேலே டார்க் க்ரீனு, கீழே ஃபுல்லாக பிஸ்தா க்ரீனு. சூப்பரான ஒரு செம்பருத்தி மாதிரி பூ பாருங்க, சூப்பரான கலர் காம்பினேஷன். இது வேணும் அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டபுள் எக்ஸ்எல் தான் இதுவும். ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் நல்லா டார்க் ரெட் கலர் அண்ட் மேலே மட்டும் வந்து மெரூன் கலர், டார்க் மெரூன். இந்த நைட்டி வேணும் அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டபுள் எக்ஸ்எல் தான், டார்க் ரெட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் நல்லா ஆனியன் தாள் கலர், மேலே வந்து பார்த்தீங்கன்னா கத்திரி ப்ளூ கலரு டிசைனு. இது ஃபுல்லாக ஆனியன் தாள் பாருங்க, பூ டிசைன் போட்டிருக்கு. இதுவும் நல்லா டார்க்காக இருக்குது. டபுள் எக்ஸ்எல் தான். வேணும் அப்படிங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, மேலே வந்து பிஸ்தா க்ரீன், கீழே ஃபுல்லாக இங்கே பாருங்க dark green. Dark colour nighty வேணுங்க்கா வேணுங்க்காங்கிறீங்க. நான் கொண்டு வந்தது ஃபுல்லாமே டார்க் கலர் தான். இதுவும் டபுள் எக்ஸ்எல். யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டார்க் க்ரீன் பாருங்கள், சூப்பரான ஒரு கலர். ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரமாக நான் காட்டினது எல்லாமே வந்து ஃப்ராக் மாடல், ஆனால் நார்மல் ஹேண்டு. இப்போ இந்த பிக்சர் எல்லாமே இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பஃப் ஹேண்டு, டபுள் எக்ஸ்எல் தான், ஃப்ராக் டைப் தான். பின்னாடி நாட் வந்துடும். உங்களுக்கு யாராவதுக்கு பஃப் ஹேண்ட் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதில் ஏதாவது நைட்டி செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் ஓப்பன் பிக்சர் அனுப்புகிறேன். இப்போதைக்கு டைம் இல்லைங்கனால நான் அப்படி காட்டுறேன். இந்த கலர்ஸில் ஏதாவது வேணும்னாலும் கேளுங்க, ஓகேங்களா?